வணக்கம், வாழ்க வளமுடன். எப்போதும் எனக்கு நல்ல பதிவுகளை அனுப்புவாங்க. சிந்தனையை தூண்டும் பதிவுகள், சிறப்பான பதிவுகள் மட்டும் அவர்களிடமிருந்து எனக்கு வரும். திருவண்ணாமலை ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் ஐயா அவர்கள் நேற்று ஒரு பதிவு அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியுடன் அந்த பதிவை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். அவர்களின் எழுத்தில், அவர்களின் வா வார்த்தைகளில். தேவையில்லை உங்கள் இலவச பணம். போன வாரம் ஸ்ரீரங்கம் போயிருந்தப்ப கோயில் முகப்பில் இந்த சிறுவனை பார்க்க நேர்ந்தது. பச்சை வேர்க்கடலை விற்று கொண்டிருந்தான். வாங்கிக்கோங்கோ என்று என் மகளிடம் கெஞ்சி கொண்டிருந்தான். என் மகள் வேண்டாம்டா என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அவனும் விடுவதாக இல்லை. அக்கா வாங்கிக்கோங்கோ என்று வற்புறுத்தவே வேர்க்கடலை வேண்டாம், வேணா நான் பத்து ரூபா தரேன் வாங்கிக்கோ என்றார். அவன் வாங்க மறுத்து, என் குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி முடிச்சுட்டு சாயந்தரம் இந்த வேர்க்கடலை வியாபாரம் பண்ணுறேன். ஒரு பாக்கெட்டு இருபது ரூபாய்க்கு விற்றா எனக்கு ஐந்து ரூபாய் கிடைக்கும். முப்பது பாக்கெட்டு விற்றுடுவேன், நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். நான் பிச்சை எடுக்க விரும்பவில்லை. என்னை இந்த மாதிரி இலவச பணம் கொடுத்து சோம்பேறியாக்க முயற்சிக்காதீங்க. ஒரு வாட்டி நான் இப்படி வாங்கிட்டால் நாளடைவில் அதுவே எனக்கு பழகி போயிடும். வியாபாரம் செஞ்சு சம்பாதிக்க நினைக்கிறேன். வேணும்னா காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, இல்லைன்னா விடுங்கன்னு சொல்லிட்டு விறு விறு என்ன நடக்க ஆரம்பித்தான். என் மகளுக்கு பொலையர் என்று கன்னத்தில் அறைந்தது போல் இருந்தது. இருபது ரூபாய் கொடுத்து வேர்க்கடலை வாங்கினார் என் மகள். விடியற்காலை எழுந்து எங்கே போய் வாங்குறான், அதை எப்படி பொட்டலம் போடுறாங்க போன்ற விவரங்களை சொல்லிக்கொண்டே வந்தான். அவன் நிறைய விஷயங்கள் பேச பேச என் மகள் பிரமித்து போய் கேட்டுக்கொண்டே வந்தார். சரி வா, ஏதாச்சும் வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு போ என்றார். அதற்கும் மறுத்தான். அக்கா, நான் இதுலேயும் ரொம்ப கட்டுப்பாட்டோடு இருக்கிறேன். யார் எது வாங்கி கொடுக்க முயற்சி செஞ்சாலும் வேணாம்னு சொல்லிடுவேன். ஏன்னா அப்படி கேட்டால் ஒரு முறை யாராச்சும் வாங்கி கொடுத்து சாப்பிட ஆரம்பித்தா அதுவும் நாளடைவில் பழகி போய் எந்த வேலையும் செய்யாமல் யாராச்சும் வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்க்க தோணிவிடும். அப்படி ஒரு எண்ணம் வந்துவிடும். இதுவும் ஒரு வகையில் சோம்பேறித்தனம்தான் என்று சொன்னான். அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறான். அம்மா கோயில் வாசலில் பூ வியாபாரம். அவரை அங்கே பூ வியாபாரம் செய்து கொண்டிருந்தவரை காண்பித்தான். பாவம், உடலெல்லாம் ஒட்டி போய் ஈனஸ்வரத்தில் யாருடனும் பேசி கொண்டிருந்தார். மொத்தம் இவனுடன் சேர்ந்து ஆறு பிள்ளைகள். இவனுக்கு இரண்டு தங்கைகள், இரண்டு அக்கா, ஒரு அண்ணன். அப்பா நோய் வாய்ப்பட்டு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போய்விட்டாராம். குடும்பத்துக்கு மாதம் எவ்வளவு செலவாகும்னு பட்ஜெட்டு போட்டு பார்த்து இவங்க இவங்க எவ்வளவு ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கணும்னு கணக்கு போட்டு சம்பாதிச்சுக்கிட்டு பள்ளிக்கு சென்று கொண்டு எல்லோருமே ஏதோ ஒரு வியாபாரம் செய்து குடும்பத்தின் செலவுகளை கவனித்துக் கொள்கிறார்களாம். படிப்பு எப்படின்னு என்ன கேட்டாள் என் மகள். மூணு ரேங்குக்குள்ளே வந்துடுவேங்க்கா என்றான். கடைசியாக உன் பெயர் என்னடா என என் மகள் வினவ ரங்கநாதன் என்றாள். அவன் போன பின்னர் அந்த ரங்கநாதன் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்து சென்றது போல் ஒரு ஒரு உணர்வு ஏற்பட்டது.
என் மகள் சொன்னார். வறுமையில் வாடும் ஒரு சிலர் குடும்ப சூழ்நிலை காரணமாக வாழ்க்கையை உழைக்க சோம்பல் பட்டு கொண்டு பிச்சைக்காரர்களாக மாறிவிடுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கை சக்கரம் அதிலேயே உழன்று முடிந்து போய்விடுகிறது. திறமையும் உழைப்பும் இருந்து யாசகம் கோராமல் எதையாவது செய்து சம்பாதிக்க வேண்டும் என்று கருதும் இது போன்ற சிலருக்கு ஆதரவு என்ற வகையில் இந்த சமுதாயம் பரிதாபப்பட்டு எதையாவது கொடுத்து அவர்களை பிச்சைக்காரர்களாக மாற்ற முயற்சிக்கிறது. இது சமுதாயத்திற்கு தெரியாமலேயே பரிதாபம். உதவி என்ற பெயரில் நடந்து போகும் விஷயம்தான். இதில் சிக்காமல் ஒரு சிலர் அதிலிருந்து தப்பித்து ஒரு குறிக்கோளுடன் உழைத்து வெற்றி பெறுகிறார்கள். இந்த சிறுவனதின் பேச்சில் ஒரு நம்பிக்கையும் தெளிவும் இருந்தது. கண்களில் ஒரு பிரகாசம் தெரிகிறது. இவன் வாழ்க்கையில் உழைத்து வெற்றி பெறுவான் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பாராட்டுவோம். உலகில் எண்ணற்ற மனிதநேயம் உடையோர் இருக்கிறார்கள் என்பதை இறைவன் காட்டிக்கொண்டே இருக்கிறான். எனக்கு யான் பெற்ற இன்ப பெருகை இவ்வையகம் என்று பதிவு முடிஞ்சிருந்தது. இந்த பதிவில் எனக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள். ஒன்று, வேதாத்திரி மகரிஷி பிச்சையிடுவது பற்றி கூறிய கருத்து கிட்டத்தட்ட இந்த கருத்தோடு ஒத்தி போகுது. ஒருத்தனுக்கு பிச்சை போடும்போது, அதுவும் சிறுவர்களுக்கு பிச்சை போடும்போது, அவர்கள் எதிர்காலத்தில் சோம்பேறியாக மட்டுமல்ல சமூக விரோதிகளாக மாறுவார்கள். அது வேதாத்திரி மகரிஷி சொன்னது. ரெண்டாவது, எங்கள் அப்பா யாருக்கும் பிச்சை போட மாட்டார். ஏன்னா வேதாத்திரி மகரிஷி சொல்லிட்டாருங்கிற ஒரே காரணத்தால். மூணாவது, நான் யாருக்கும் பிச்சை போட மாட்டேன். பிச்சை என்பது தானம் என்பது அறிவு தானம் மட்டும்தான். அதை தவிர மற்ற எந்த தானம் செய்தாலும் உழைக்காமல் வரும் எந்த பொருளாக இருந்தாலும் அது மற்றவர்களை சோம்பேறியாக்கும் ஒரு செயலுங்கிறது என்னோட குறிக்கோள். நாலாவது விஷயம் என்ன, இந்த அம்மா ஈனசுரத்தில் பேசி கொண்டிருந்த அம்மாவை இந்த பதிவில் சொல்கிறாங்க. அவர்களுக்கு ஆறு குழந்தைன்னு சொல்கிறாங்க. முதல்ல அந்த அம்மாவையும் அப்பாவையும் சுட வேண்டும். ஒரு ஏழ்மையில் இருக்கிறவங்க இந்த காலத்தில் இப்போ சமகாலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னா, அறியாமல் இருந்த காலம் வேறு, இப்போ இருக்கிற காலங்கள் வேறு. இரண்டு பிள்ளைகளுக்கு மேல் பெற்றவனை சுட்டுவிட வேண்டும் என்பது எனது கருத்து. ஸோ அதுவும் இந்த மாதிரி ஏழ்மையில் இருக்கிறவங்க பிள்ளைகளை மட்டும் பெற்றுக்கொண்டு இருப்பதுங்கிறது ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இந்த பாண்டிச்சேரியில் நடக்கும் பல தானங்கள் பல பேரை சோம்பேறியாக ஆக்கிட்டு இருக்கிறத நேரடியாக பார்க்குறோம். அதனால தான் சமூக விரோத செயல்களும் நம்ம சுற்றி நிறையா நடக்குதுங்கிறது என்னோடய கருத்து. வாழ்க வளமுடன்.